அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதி. ப்ரோ கபடி அக்டோபர் 18 வந்து தொடங்க போகுது, எல்லாருக்கும் தெரியும். அது குறித்து நிறைய தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு அணியும் தன்னோட பயிற்சி பண்ற வீடியோலாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் அணி கூட கபடி போட்டி நடத்த போறாங்க. 29ஆம் தேதி அந்த போட்டி வந்து நடக்குது. வேற எல்லா தகவலும் தெரியும். இன்னைக்கு ஒரு காணொலி வந்து பார்த்தாங்க. அது என்ன காணொலி பார்த்தீங்கன்னா, அண்ணன் TN Raghu அண்ணன் செய்தியாளர் வந்து அவரும் அண்ணன் ராஜகுரு அவர்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு காணொலியில வந்து பேசுறாங்க. அது இன்டர்வியூ மாதிரி நடக்குது. அந்த இன்டர்வியூ வந்து கபடி விளையாட்டு வீரர்கள், கபடி ஆர்வமுள்ளவர்கள் வந்து கண்டிப்பா வந்து தவறு விட்டுறாங்க. யூடியூப்ல வந்து இருக்கு. ஸ்போர்ட்ஸ் குயிஸ் ஆல் டைம்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த யூடியூப் சேனல் வந்து அந்த வீடியோலாம் வந்து இருக்கு. அவருக்கு அங்கே இன்னைக்கு பேசினேன், நேற்று லைவ்ல வந்து பேசியிருக்காங்க. அது நான் இன்னைக்கு காணொலியா வந்து பார்த்தேன். கபடி ரசிகர்கள் அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. ஆனால் ராஜகுரு அவர்களும் ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பரா வந்து ஒவ்வொரு பதிலும் வந்து கொடுத்துருக்காரு. அதை விட TNR அண்ணன் அவர்களுடைய கேள்விகள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விகள். அவர் எந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்டு இடையில இடையில எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணாம அவர் ஒரு கேள்வி கேட்டு அந்த பதிலை அவர்கிட்ட முழுசா வாங்குற வரைக்கும் ரொம்ப பொறுமையா காத்திருந்தார். அதனாலதான் 1 மணி நேரம் 34 நிமிடங்கள் ரொம்ப பொறுமை வேணும் அந்த வீடியோ பாக்குறதுக்கு. அந்த நான் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு தான் கேப் விட்டு கேப் விட்டு தான் பார்த்தேன். ஆனா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காணொலிங்க. நான் சொல்றேன் அப்படின்றதுனால இல்ல, ஒவ்வொரு தகவலும் அதாவது எத்தனை கேட்டகரியா பிரிக்கலாம்னா, அவர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் அனலைசர், ஒரு கோச்சா இருந்திருக்காரு. முன்னாள் யுவ மாநில கோச்சா இருந்திருக்காரு. இந்தியாவுக்காக வந்து தங்கப்பதக்கமான விளையாட்டு வீரர், தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து விளையாட்டு விளையாட்டு வீரர், பயிற்சியாளர், ஃபிட்னஸ் பயிற்சியாளர், இப்படி பல கட்டமைப்புல வந்து இருக்காரு. ஆஸ்திரேலியா போய் கூட அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கியிருக்காரு. ஃபிட்னஸ் பயிற்சி போயிட்டு அந்த ஃபிட்னஸ் பயிற்சிலாம் வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து நிறைய அனலைசிங் வந்து வந்துச்சு, நிறைய தகவல் வந்து வந்துச்சு. ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களும் குறித்து அப்படியே அழகா எடுத்து சொல்றாரு, என்ன இது இது இப்படி இருக்கு அப்படின்றது சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நிறைய கேள்விகள் வந்து லைவ்ல வந்து கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமா, ரொம்ப பதட்டம் இல்லாம ரொம்ப தெளிவான ஒரு பதிலா வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அந்த இன்டர்நெட் வந்து அங்கே சரியா கிடைக்கல. ராஜகுருணா இருக்கிற ஏரியாவுக்கு வந்து நல்ல டவர் கிடைக்காதனால அது அடிக்கடிக்கு இடையில கட்டாச்சு. ஆனா ரொம்ப பொறுமையா அவரும் கூட அந்த கேள்விகள் தான் பதில் சொல்லியிருந்தாரு. ரொம்ப நிதானமா பதில் சொல்லியிருந்தாரு. அவர் கூட சமீபத்துல தமிழ்நாடு அணி சீனியர் டீமோட பயிற்சியாளராக கூட இருந்திருக்காரு ராஜகுருண்ணன். கண்டிப்பா கபடி விளையாட்டுகள் அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. அது இடையில துரைராஜன் நிறைய கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்லாம் வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நான் இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு காணொலியை பார்த்தேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கு. ஏன்னா TNR அவருடைய கேள்வியா இருக்கட்டும், அவரோட முன்னெடுப்பு, TNR அவருடைய முன்னெடுப்பு அவ்வளோ ஆர்வமாச்சு. தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்ற எல்லா கேள்விகளையும் வந்து ரொம்ப அற்புதமா வந்து பண்ணியிருந்தாங்க. நான் என்னடா அற்புதம் அற்புதம் சொல்றேன்னு நினைக்க வேணா, அந்த காணொலி வந்து பாருங்க. பார்த்த உடனே எனக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அதை பத்தி உங்களோட பகிர்ந்து அப்படின்னு யாராவது கபடி விளையாட்டுகள் பார்க்காம இருந்தா கூட போய் பார்த்துருங்க அந்த வீடியோவை. ஆனா ரொம்ப பொறுமை முக்கியம். 1 மணி நேரம் 34 நிமிடங்கள் ஓடக்கூடிய இது. நிறைய இன்டர்பிரட், நிறைய தடைகள் வந்திருக்கும், அது நிறைய இருக்கும். ஆனா இருந்தாலும் நல்ல அற்புதமான ஒரு காணொலியா அந்த காணொலி வந்து பாக்குறேன். ராஜகுருணெல்லாம் வந்து ரொம்ப பொறுமையான பதிலா இருக்கணும். அவர் இந்த ஃபிட்னஸ் குறித்து பேசுறதுலாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அது மட்டும் இல்லாம பிளேயர்ஸ் எப்பெல்லாம் மேட்ச் விளையாடணும், எப்பெல்லாம் மேட்ச் விளையாடக்கூடாது அப்படின்ற தகவலா இருக்கட்டும், அபிஷேக் தமிழ் தலைவாசனியை குறித்து இருக்கட்டும், அந்த சேரானவன் குறித்து பேசுனதா இருக்கட்டும், அஜித்தை குறித்து பேசுனதா இருக்கட்டும், தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களை குறித்து ஒட்டுமொத்தமா பேசுனதா இருக்கட்டும், புனேரி பால்டன் ஒவ்வொரு அணியும் குறித்து பேசுனது, இப்படி ஒவ்வொரு பாயிண்டா வந்து பேசுனது, ஃபிட்னஸ் குறித்து பேசுனது, இப்படி நிறைய தகவல் அந்த காணொலி வந்து அடங்கியிருக்கு. ஒரே காணொலியில நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. எனவே வந்து அந்த காணொலி வந்து பார்க்க தவற விடாதீர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி. அதனாலதான் நானே ஒரு வீடியோ போட்டு உங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு சந்தன காற்று ஜனல் பேசுறேன். தருத்த நாளை உங்களை பேசணும். அது மட்டும் இல்லாமல் சுதாகர் குறித்து நிறைய பேசியிருக்காங்க, அதுல பாருங்க.